நீங்களே உங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியவராக இருப்பதற்கான பத்து அறிகுறிகள். சில நேரங்களில் எதிரி வெளியிலிருந்து வராது, அது நம்முள்ளே வளர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கை சிக்கலாகிறது என்று நாம நினைப்பது உண்மைதான். ஆனால் அந்த சிக்கல்களுக்கு காரணம் பல நேரங்களில் நாம் தான். நாம் நம்மை எப்படி நடத்துகிறோம், எதை நம்புகிறோம், எந்த உணர்ச்சிகளை உள்ளே வைத்துக் கொள்கிறோம், இவை எல்லாமே நம்மை அமைதியாக பாதிக்கும். அதை உணராமலே நாம் நம்மையே மெதுவாக தீங்கானவர்களாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த பத்து அறிகுறிகள் உங்களை குற்றம் சாட்டுவதற்காக அல்ல, உங்களை பற்றிய விழிப்புணர்வை தொடங்குவதற்கான முதல் படி. ஒன்று, மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதில் நீங்கள் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள். மற்றவர்கள் கருத்துக்களை பொறுத்து முடிவுகளை எடுப்பது மன அழுத்தத்தை அதிகரித்து தனித்துவத்தை பாதிக்கும். இரண்டு, உங்கள் எல்லைகள் தெளிவாக இல்லை அல்லது சரியான நேரத்தில் தெரிவிக்கவில்லை. இதனால்தான் பிறர்கள் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் பயன்படுத்துவார்கள். நல்ல எல்லைகள் உங்கள் மனதின் மதிப்பை பாதுகாக்க உதவுகிறது. மூன்று, மற்றவர்களின் நல்வாழ்வுக்கு நீங்கள் அதிக பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பானவர்கள் என்பதை நினைவில் வைத்திருக்க வேண்டும். அதிக பொறுப்பு மன அழுத்தத்தை உருவாக்கும். நான்காவது, நீங்கள் எப்போதும் குறைவாகவே திருப்தி அடைகிறீர்கள். காதல், உறவுகள், வேலை, பணம் ஆகியவற்றில் எப்போதும் திருப்தி அடைய முடியாமை மனநலத்தையும் உறவுகளையும் பாதிக்கும். ஐந்து, உங்களையும் உங்கள் உள்ளுணர்வையும் நீங்கள் நம்புவதில்லை. உங்கள் உள்ளுணர்வுகளை நம்பாமல் பிறரின் வழிகாட்டலுக்கு அடிமையாகிவிட்டால் மனநலம் மற்றும் சக்தி குறையும். ஆறாவது, நீங்கள் தொடர்ந்து மற்றவர்களிடம் உங்களை நியாயப்படுத்த முயற்சிக்கிறீர்கள். உங்களை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு குறைபாடுகளைப் பற்றி வெட்கப்படுவது குறைந்த தன்னம்பிக்கையை காட்டுகிறது. ஏழாவது, உங்கள் தேவைகளுக்காக நீங்கள் நிற்க மாட்டீர்கள் மற்றும் பிறர் உங்களை மதிக்க விட மாட்டீர்கள்.
இதனால் கள்ள கோபம் உருவாகி மனதுக்கும் உடலுக்கும் தீங்கு செய்யும். எட்டாவது, உங்கள் உடலை பற்றி கவலைப்படுவதில் குற்ற உணர்ச்சி உண்டாகிறது. உங்கள் மனதையும் உடலையும் பராமரிப்பது தன்னியக்கத்தை பாதிக்காது. இது அவசியம். ஒன்பதாவது, உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த உங்களுக்கு சுதந்திரமில்லை. உண்மையை மறைப்பது தன்னியக்கத்தை குறைக்கும் மற்றும் உங்களை மற்றவராக மாற்றும். பத்தாவது, உங்கள் வாழ்க்கையில் உள்ளவர்கள் உங்களை வீழ்த்த அனுமதிக்கிறீர்கள். அதிகமாக மதிப்பில்லாத உறவுகளை அனுமதிப்பது உங்கள் மனநலத்தையும் மதிப்பையும் குறைக்கும். நமக்கு நாமே தீங்கிழைக்கக்கூடிய பழக்கங்களை உணர்வது நல்ல மாற்றத்திற்கான முதல் படியாகும். எப்போதும் உங்கள் எல்லைகளை நிலைநாட்டி உங்களை நம்பி மனநலத்தையும் முக்கியத்துவமாக கருதுங்கள். இதன் மூலம் உங்கள் உறவுகளும் மகிழ்ச்சியும் பெரிதும் மேம்படும்.
இந்த வீடியோ உங்க மனசை தொட்டது என்றால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.